Welcome to Radha Kalai kitchen. சரி, நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சுவையான rava Kesari எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வானல் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு பத்து முந்திரி பருப்பு இது மாதிரி உடச்சி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பத்து திராட்சை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கலர் சேஞ்ச் ஆனதும் இதையும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. லைட்டாக சூடானால் போதும், கலர்லாம் சேஞ்ச் ஆக வேணாம். லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்க வேணாம். இப்போ வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுப்பில் வானல் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ரவை நல்லா குழஞ்சி வெந்து வரும். ஒரு டம்ளர் ரவை மூன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. மூன்றரை டம்ளர் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு ஏலக்காய் எடுத்து நம்ம தட்டி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ இது கூட நான் red colour food pow food powder கலக்க போகிறேன். அதுவும் லைட்டாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்துருக்காதீங்க. ஓகே, போதும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கட்டி கட்டிக்கும், கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பதத்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த ஒன்றரை டம்ளர் சர்க்கரையை இது கூட சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. எப்பவும் நல்லா கிண்டி விடணும், இல்லைன்னா கட்டி கட்டிக்கும். நல்லா கிண்டி விடுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை சர்க்கரை கிண்டி விட்டு நல்லா இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா ரவையும் நெய் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ முந்திரி திராட்சை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விட்டிங்கன்னா சுவையான Kesari ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.